குழந்தையின்மை, உடல் பருமன், சர்க்கரை நோய் உள்ளிட்ட உடல் கோளாறுகளுக்கு பாரம்பரிய சித்த மருத்துவ முறையில் தீர்வு காண வீரபத்ரன் வைத்தியசாலை. தொடர்புக்கு nine eight double four eight double four six seven three double nine double zero one four five one three five.
Best hotel deals வாங்குறதுல இருந்து டேய பிளான் பண்றதாகட்டும், லோக்கல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றதாகட்டும், ஜிடியோட உங்க ஹாலிடே சூப்பர் ஸ்பெஷல் தான்.
G T Holidays.
You know you're special when you're with G T Holidays.
Dots media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் குணாவின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத மேபி நீங்கள் தமிழில் பார்த்துருக்கலாம், இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னோட கடமை இல்லைங்களா? amarar kalki அவர்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். ponniyin selvan படத்தோட கதையவே எழுதினவர் amarar kalki அவர்கள். ஸோ முந்தா நேற்று தான் ரிலீஸ் ஆச்சு பொன்னியின் செல்வனோட ட்ரைலர். ஸோ இந்த ட்ரைலரை பார்த்து எல்லாருமே பிரமிப்பாக இருப்பீங்க. மணிரத்னம் அவர்களோட இயக்கத்தில் எத்தனையோ நடிகர்களோட ஒரு நடிகர் பட்டாளம், தமிழ் சினிமா நடிகர்களோட பட்டாளத்தோடு கூடிய ஒரு பெரிய பிரம்மாண்டமான படம். ஸோ இந்த படத்தோட கதையவே எழுதின ஒரு மனுஷனை பற்றின கதை தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். amarar kalki அப்படின்ற பேர் ஏன் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமரர் அப்படின்னாலே காலம் சென்றவர்களை தான் அமரர்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி ஏன்டா கல்கியை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அவரோட பிறந்த நாள். ஆமாம், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி kalki அவர்கள் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய புத்தமங்கலம்ன்ற கிராமத்தில் பிறக்கிறாரு. பிறந்து எல்லோரை போலவே அவரும் படிப்பில் எழுத்தில் ஆர்வம் கொண்டு படிக்க ஆரம்பிக்கிறாரு. பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும், அதாவது உயர்கல்வி வரைக்கும், கல்லூரி படிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே ரொம்ப அழகாக படிக்கிறாரு. ஆனால் இடையில சில காலம் காந்தி அவர்களோட சுதந்திர தாகத்துக்காக ஒத்துழையாமை இயக்கம்ன்ற ஒரு இயக்கத்தோட ஸ்பீச்செல்லாம் கேட்டு அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி அந்த இயக்கத்தில் சேர்றாரு. அதோட அவரோட பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, மேற்படிப்புகள் எல்லாமே துண்டிக்கப்பட்டு அந்த இயக்கத்தில் போய் சுதந்திரத்துக்காக சில ஆண்டுகள் வந்து அதை நோக்கி பயணிக்கிறாரு. இந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிட்டதுக்காக அவரை வந்து சிறைபிடிச்சு ஓராண்டுகள் வரை சிறையில் இருக்கிறாரு, சிறைவாசம் அனுபவிக்கிறார். ஸோ அதுக்கப்புறம் தான் சிறையில் இருக்கும்போது சில அனுபவங்கள், சில ஞாபகங்கள், சில நினைவலைகள் இதெல்லாம் வச்சு தான் முத முதல்ல அவர் வந்து எழுத்துத்துறையில் சாதிக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். பொதுவாகவே kalki அவர்களோட புத்தகங்களை எந்த புத்தகம் எடுத்தாலும் அல்லது எந்த நாவல் எடுத்தாலுமே ஒரே ஒரு ஒரு மூச்சில் படித்து முடிச்சிடணும், அதை ஒரு ஒரு முழு மூச்சோடு படித்து முடிக்கணுன்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் வரும். ஏன் அப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட எழுத்து நடை வந்து ஒரு நீரோட்டம் போன்ற ஒரு எழுத்து நடையாக இருக்கும், சரளமான எழுத்து நடையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாகவே எழுத்தாளர்களுக்கு ஒரு சிந்தனை உண்டு. எந்த மாதிரியான சிந்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து மெத்த படித்தவர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய விதத்தில் எழுத்து நடையை எழுதுவாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து போட்டோம்னா அது சுலபமாக புரியும் அப்படின்னு. சில பேர் வந்து எளியவர்களுக்கும் புரியக்கூடிய நடையில் எழுதணும்னு நினைப்பாங்க. ஆனால் kalki அவர்களுடைய எழுத்து எப்படிப்பட்ட எழுத்தாக இருக்கணும்னா, ரொம்ப எளிமையான முறையில் இருக்கும், ஆனால் எல்லாரும் புரிஞ்சிக்கக்கூடிய விதத்தில் இயல்பான எழுத்துக்களாக இருக்கும். பெரிய பெரிய விஷயங்களை கூட ரொம்ப சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு கல்கின்றதை அவர் புத்தகங்கள் வாயிலாக தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இன்றைக்கி ponniyin selvan படத்தை வந்து மணிரத்னம் அவர்கள் கிட்டத்தட்ட நீண்ட நெடுங்காலமாக தொடர்ந்து முயற்சி பண்ணி அதை படமாக்கி இருக்கிறாரு. அந்த படம் திரையிட காத்திருக்கிறது. அந்த படத்தை அந்த படத்துக்கான கதையை எழுதின kalki அவர்கள் எத்தனையோ படைப்புகளை கொடுத்துருக்கிறாரு நமக்காக. இந்த படைப்புகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு புத்தகங்களுமே திரைப்படமாக ஆக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் சில புத்தகங்களை திரைப்படமாகவே ஆக்கியிருக்கிறாங்க. ஸோ அது என்னன்றதை இப்போ பார்க்கலாம். படமாக்கப்பட்ட எத்தனையோ புத்தகங்கள் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதில் முதல்ல kalki அவர்கள் அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வரக்கூடிய புத்தகங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சொல்கிறது ponniyin selvan தான், ரெண்டாவது பார்த்திபன் கனவு, மூன்றாவது சிவகாமியின் சபதம்ன்ற புத்தகம். இந்த மூன்று புத்தகமுமே kalki அப்படின்னு சொன்னாலே இந்த எழுத்தாளர் எழுத எழுதக்கூடிய நாவல்கள் எது ரொம்ப பே- எல்லாராலும் பேசப்பட்டது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை மூணு தான் சொல்லுவாங்க. இந்த மூணுல இப்போதைக்கு ரெண்டு படமாக்கப்பட்டு விட்டது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா பார்த்திபன் கனவு. பார்த்திபன் கனவு ஒரு ஒரு அற்புதமான ஒரு கதையம்சம் கொண்ட ஒரு நாவல். இந்த கதையம்சத்தை அப்படியே படமாக்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தை வந்து பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், இல்லை புத்தகங்கள் படித்த எல்லாருக்குமே தெரியும். இது வந்து முழுக்க முழுக்க சுயமாக ஒரு விடுதலைக்காக, ஒரு சுதந்திரத்துக்காக போராடக்கூடிய ஒருத்தன், அடிமைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவன் அந்த விடுதலைக்காக எப்படியெல்லாம் போராடினா, அவனோட கனவுகள் என்னன்ற மாதிரியான கதையம்சத்தோடு கொண்டது. ஸோ இதை ப படித்தவங்க, இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருக்குமே ponniyin selvan மேலே ஒரு பெரிய ஈடுபாடு வந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கதாபாத்திரங்களை கொண்டது தான் ponniyin selvan. ஆனால் அத்தனை கதாபாத்திரங்கள் இருந்தாலுமே ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒரு சீரான முறையில் ஒரு கதையம்சத்தோட இது இதை தொடர்ந்து ஓகே இது இதுக்கப்புறம் இது இதுக்கப்புறம் இதுன்னு அஞ்சு பாகமாக இருந்தால் கூட அதை படிக்கணுன்ற ஒரு எண்ணம், ஒரே மூச்சில் படிக்கணுன்ற எண்ணம் வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நடையில் எழுதியிருப்பார் ponniyin selvan. ஸோ அதை படமாக பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஆவல் எல்லோருக்குள்ளுமே இருந்தது. அது இப்போ படமாக்கப்பட்டது. இந்த மூணு புத்தகங்கள் இல்லாமல் வெறும் மூணு புத்தகம் தான் எழுதியிருக்காரா kalkiன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கிட்டத்தட்ட தன்னோட வாழ்நாள் முழுக்க பதினோரு புதின நூட்களையும், அது மட்டும் இல்லாமல் மூன்று வரலாற்று புதின நூட்களையும், அதுவும் இல்லாமல் எழுபத்தைந்து சிறுகதைகளை எழுதியிருக்கிறாரு kalki அவர்கள். சரி, இந்த கதைகளில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய கதைகள் மூணு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாவலுமே ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயத்தை, ஒரு கதாம்சத்தை கொண்டதாக தான் இருக்கும். பொதுவாகவே எழுத்தாளர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரின்னு ஒன்று சொல்லலாம். என்ன அப்படின்னா, சிலர் வந்து காதலை வந்து ரொம்ப உருகி உருகி எழுதுவாங்க, அற்புதமாக எழுதுவாங்க. சிலர் வந்து நகைச்சுவை ததும்ப ததும்ப எழுத்துக்களை வச்சு நாவல்களை எழுதுவாங்க. ஆனால் kalki அவர்கள் ஒரு வேர்சடைல் எழுத்தாளர்னு தான் சொல்லணும். எல்லா விதமான கதையம்சத்துலையும், எல்லா விதமான ஒரு ஒரு கேட்டகரியிலையும், லவ்வாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு எமோஷ்னல் கண்டென்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு போர்க்களத்தை பற்றின சிந்தனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விதமான கதையம்சத்தையும் ஒரே ஒரு புதினத்திலேயோ இல்லை ஒரே ஒரு நாவல்லையோ இல்லை ஒரே ஒரு சிறுகதையிலையோ அடக்கக்கூடிய அளவுக்கு எல்லா விதமான திறமைகளையும் கொண்டவர் தான் amarar kalki அவர்கள். சரி, இந்த அமரர் அப்படின்ற வார்த்தைக்கு காலம் சென்ற மரியாதைக்குரிய நபர்களை தான் அமரர்னு சொல்லுவார்னு சொன்ன இல்லைங்களா? அமர காவியம்னே ponniyin selvan சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? காலத்தால் அழியாத ஒரு காவியம் அப்படின்னு சொல்லணும். காலத்தால் அழிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதையாக அது எழுத்து எழுத்து மூலியமாக அழிஞ்சு போனால் கூட மக்களை தொடர்ந்து மனதுக்குள் நிறுத்தி, அதாவது படித்தவங்க வந்து தொடர்ந்து கடத்தக்கூடிய ஒரு கதையாக அமைஞ்சிருக்கிறது தான் அமர காவியம்னே சொல்லுவாங்க. சரி, காவியமாக்கப்பட்டதை திரைப்படமாக்க முயற்சி பண்ணாங்க ponniyin selvan. Okay right, Parthiban கனவு ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. முத முதல்ல இவர் இவரோட எந்த நாவலை புதினத்தை கதையாக்க முயற்சி பண்ணாங்க தெரியுமா? தியாக பூமின்னு சொல்லக்கூடிய புத்தகத்தை தான் வந்து முத முதல்ல படமாக்க முயற்சி பண்ணுறாங்க. இந்த புத்தகத்தோட காலகட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் இதை படமாக்க முயற்சி பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கதை முழுக்கவே நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு வெர்ஸ்டைல் எழுத்தாளர்னு, விடுதலை சம்பந்தமான பல விஷயங்களை இந்த கதைக்குள்ளே வச்சிருப்பார், இந்த தியாக பூமின்ற கதைக்குள்ளே வச்சிருப்பார். ஸோ அந்த படமும் அது அது சார்ந்து தான் எடுக்கப்படுது. ஒரு தீண்டாமையை வந்து முறியடிக்கிற விதமாக ஒரு விஷயம், ரெண்டாவது விடுதலைன்றது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி விடுதலை சார்ந்த விடுதலை வேட்கையோட விடுதலை தாகத்தோடு இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் எழுதப்பட்டது தான் இந்த தியாக பூமி. இதை படமாகவும் ஆக்குறாங்க. இந்த படமாக்கும் போது எந்த அளவுக்கு ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயமா அந்த கதை இருந்துச்சுன்னா ஆங்கிலேயர்களால் தடை செய்யப்பட்டிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆங்கிலேய அரசால் தடை செய்யப்படுகிறது, படமாக்க படமாக்கிட்டீங்க இதை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தடையிடுறாங்க. அப்புறமேட்டு கொஞ்ச நாள் கழித்து அதை வந்து வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி அனுமதி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் தான் வெளியாகுது. அப்போது ஆரம்ப கால காலம் தொட்டே தொடர்ந்து புரட்சி ரீதியாக, பிரிவினைவாத ரீதியாக எல்லா விதமான ஒரு கருத்தம்சத்தையும் கொண்ட எத்தனையோ புத்தகங்களில் எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கள்வனின் காதலி, தியாகபூமி, மகுடபதி, அபலையின் கண்ணீர், அலையோசை, இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் வந்து ரொம்ப வெவ்வேறு விதமான கருத்தம்சங்களை கொண்ட ஒரு புத்தகங்கள். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா கள்வனின் காதலி எப்பேற்பட்ட ஒரு கதையம்சத்தை கொண்ட ஒரு நாவல் அப்படி ஒரு புதினம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க அன்பை மட்டுமே அடிப்படையாக வச்சு எழுதப்பட்ட ஒரு கதை. ஸோ இந்த கதையில் வந்து அன்பால் எதையும் சாதிக்க முடியும், எதையும் செய்ய முடியும். ஒரு திருடன் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறான்னா அந்த திருடனை அந்த காதலி மனசை மாற்றலாம். ஆனால் அதே திருடனை வந்து அன்பால் சில நெகட்டிவான சில விஷயங்களையும் பண்ண முடியும், பண்ண வைக்க முடியும் அப்படின்றதையும் காட்டக்கூடிய மாதிரியான விதத்தில் தான் இந்த கள்வனின் காதலி அமைஞ்சிருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அலையோசை அப்படின்ற கதை வந்து எதை அடிப்படையாக வச்சு எழுதப்பட்டது தெரியுமா? அலையோசைன்றது முழுக்க முழுக்க இந்த பார்ட்டிஷன், அதாவது பிரிவினை நடந்துச்சு இல்லைங்களா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய பிரிவினைவாதம். அப்போது வந்து இங்கே இருக்கிற முஸ்லீம்கள் இந்துக்கள் எந்த மாதிரியான பாதிப்புக்குள்ளானாங்க, இதை வந்து ஒரு கோரா வச்சு இதை அடிப்படையாக வச்சு எழுதப்பட்டது தான் அந்த அலையோசைன்ற நாவல். கிட்டத்தட்ட நாலு பாகங்களையும் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பக்கங்களையும் கொண்டது தான் இந்த அலையோசைன்றது. இதுக்காக சாகித்ய அகாதமி விருதே கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அந்த நாவல் எவ்வளோ முக்கியமான ஒரு நாவல்ன்றதை பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட பதினோரு நாவல்களை வந்து எழுதியிருக்கிறாரு amarar kalki அவர்கள். சிறுகதை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை எழுபத்தஞ்சு சிறுகதைகள். குறிப்பிட்டு சொல்லணும்னா சுபத்திரையின் சகோதரன், தீப்பிடித்த குடிசைகள், ஒற்றை ரோஜா, அமர வாழ்வு, சினிமா கதைகள், மாஸ்டர் மெதுவடைன்னு எழுபத்தைந்து சிறுகதைகளை எழுதியிருக்கிறாரு. ஸோ இந்த ஒவ்வொரு படைப்புமே amarar kalki அவர்களால் தன் வாழ்நாள் முழுக்க ஒரு ஆஸ்துமா பேஷண்ட்டாக இருந்தவர் தான் amarar kalki. இந்த ஆஸ்துமா நோயோடு கூடிய ஆயிரம் ஆயிரம் பக்கங்களை கதைகளாகவும் நாவல்களாகவும் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஸோ அவரோட பிறந்த நாளான இன்னைக்கு ponniyin selvan ரிலீஸ் ஆக போகிற இந்த மாதத்தோட கடைசியில் ரிலீஸ் ஆக போகிறதும் ஒரு பெருமை மிக்க விஷயம் தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரியான படைப்புகளை கொடுத்த எழுத்தாளர்களை இந்த தினத்தில் நினைவு கூறுறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதுலேயும் மிக முக்கியமாக kalki அவர்களோட பிறந்தநாளான இன்னைக்கு அவரோட புத்தகங்களை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். படமாக்கப்பட்டு அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அதை எழுத்தா தன்னுடைய கற்பனை உலகத்தில் பார்த்த அத்தனை பேருக்குமே kalki அவர்களுடைய பிறந்த நாள் ஒரு கொண்டாடக்கூடிய நாளாக தான் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தரோட கற்பனைகள்லையும் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய kalki அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை dots media சார்பாக சொல்லிக்கிட்டு இதே மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.